الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. عن أبي مالك الأشجعي عن أبيه قال: كان رجل إذا أسلم علمه النبي السلام، ثم أمره أن يدعو بهؤلاء الكلمات: اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. رواه مسلم. صدق الله العليم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. நமது கண்மணி நாயகம் முஸ்தபா தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்களான அகல பைத்துகள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், சகோ தாபியன்கள் மற்றும் உயர்ந்த சுகதாக்கள், அவுலியாக்கள், நல்லடியார்கள், இங்கு வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாகுக. இஸ்லாத்தின் இதயம் கனிந்த சலாமினை உங்களிடம் சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் பரக்கத்து பொருந்திய ஷாபானுடைய மாதத்தில் புனிதம் நிறைந்த ஜுமாவுடைய தினத்தில் துவாக்கள் கபூலாகக்கூடிய சிறந்த ஒரு நேரத்தில் அல்லாஹ் நம் அனைவரும் சங்கமிக்க வைத்திருக்கிறான். இதுபோல இந்த அழகிய தருணத்தை போல நாளை மறு உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சங்கமித்திருக்கக்கூடிய இந்த அழகிய தருணத்தை அல்லாஹ் நமக்கும் நம் மனைவி மக்கள், நம் தாய் தகப்பன் குடும்பத்தார் அனைவருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தல் புரிவானாக. அதுபோல் அல்லாஹு தாலா எல்லா நபர்களுக்கும் மகுபிரத்தை வழங்கி சலாமத்தை கொடுத்து அல்லாஹுடைய என்னைக்கும் நாம் நன்றி உள்ளவனாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழியை சுமந்து அதை ஒவ்வொரு சமயங்களிலும் தனக்கும் மற்றவர்களுக்கும் எடுத்துயம்பி நடாத்திட அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. அதுபோல் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை விட்டு மறையக்கூடிய அந்த தருணத்தில் இந்த உலகத்தில் எப்படி நாம் வாழ்ந்தோமோ, முஸ்லீமாக மோமினாக வாழ்ந்தோமோ, அந்த மரண நேரத்திலும் கூட கலிமாவை இழந்து விடாத அளவுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த புனிதமான கலிமாவை மொழிந்த வண்ணமாக மரணப்பட்டு அல்லாஹ் நமக்கு உயர்ந்த சுவனத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கி அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானா. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஷாபானும் முன் தயாரிப்பும், ஷாபானும் முன் தயாரிப்பு. ரமலான் இன்னும் சில தினங்களில் அந்த புனிதமான மாதத்தை நாம் அடைய பெற இருக்குகிறோம். அந்த புனிதமான மாதத்தை அடைய பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானா. அந்த மாதத்திலே நாம் பிரத்யோகமாக அமல் செய்வதிலையும் இபாதத்து செய்வதிலையும் அதிலும் இறைவன் நமக்கு கடமை என்று எதை நமக்கு கட்டாயப்படுத்தி இருக்கிறானோ அதை உளமாற செய்வதிலும் சந்தோஷமாக அதை பயன்படுத்துவதிலும் எந்த இடைஞ்சல் இடையூறு இல்லாத அளவுக்கு இலகுபடுத்தி தந்தல் புரிவானா. ஆமீன். இறைவன் இந்த உலகத்தில் மனிதனுக்கு சந்தர்ப்பங்கள் என்பதை ஏற்படுத்தியிருக்கிறார். சந்தர்ப்பம் என்பதை இறைவன் எல்லாருக்குமே ஏற்படுத்தியிருக்கிறார். சந்தர்ப்பம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சந்தர்ப்பம்னா என்னங்கிறது எல்லா நபர்களுக்குமே தெரியும். அப்போ வாலிபத்திலும் சரி வயோகத்திலும் சரி எல்லா நிலைகளிலுமே சந்தர்ப்பத்தை உண்டாக்கி இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு மௌத்து வந்து விட்டால் அதற்கு பின்னால் கடுகளவும் சந்தர்ப்பம் அமையாது. மௌத்து வந்துருச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், சந்தர்ப்பம் கிடைக்காது. ஆனாலும் தான் நம்ம அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிகனா பல்லிகனான்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த ரமலானை எங்களுக்கு அடைய வைத்தருள், அந்த ரமலானிலே எங்களை அந்த பாக்கியத்தை கொடு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா சொல்லுவாங்கல்ல, கை கட்டினது வாய் கேட்டலன்னு. உணவு வைக்கப்பட்டிருக்கு, சாப்பாடு வைக்கிற நேரத்துல ஏதாவது விக்கல் வந்துடும், ஏதாவது வந்துடும், அந்த சாப்பிடக்கூடிய தருணங்கள் கிடைக்காம போயிருந்துருவாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். ரமலான் எல்லாருக்கும் ஷாபான் கிடைச்சிரும், ரஜபு கிடைச்சிரும். ரமலான் கிடைக்காம எத்தனை பேர் மூத்தாகக்கூடியவர்கள்லாம் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கலாக்கதிர் எழுதப்பட்ட நபர்களில் நாம் ஆகிவிடக் கூடாது. அதற்காக நம்ம என்ன செய்யணும்? அந்த துவா ஓதிக்கிட்டே இருக்கணும். அதற்காக வேண்டி துவா ஓதிக்கிட்டே இருக்கணும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஒருவனுக்கு மௌத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான்னு வச்சுக்கிறீங்களேன், அவன் கேட்பானா, லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப். என்ன கேட்கிறான்? லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், எனக்கு கொஞ்ச நேரத்தை நீ அவகாசம் கொடு. அவர்கள் கேட்பார்கள். யார் மௌத்தா போனவங்க, எனக்கு கொஞ்சோண்டு ஒரு நேரத்தை அவகாசம் கொடு, இக்கண்ணா போல ஒரு புள்ளியை போல ஒரு நுக்தாவை போல கொஞ்ச நேரம் எனக்கு அவகாசம் கொடு, அந்த சந்தர்ப்பத்தை கொடு. நான் என்ன செய்கிறேன், அமலும் இபாதத்தின் என் சொத்தை அழித்தாவது நான் நன்மையை நான் என்ன செய்கிறேன், அள்ளி கொண்டு வந்து நான் என்ன செய்கிறேன், சுவனத்தினுடைய அந்த மகிமையை நான் பெற்றுக்கொள்கிறேன், உன்னுடைய ரிலாவினுடைய மகிமையை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்பதாக சொல்லுவான், என்பதாக சொல்லுவான். எதற்காக அல்லாஹ் கேட்பான், உனக்கு சந்தர்ப்பம் கேட்கிறே, ஏன் கேட்கிற அப்படின்னு இறைவன் கேட்பான். குர்ஆனிலே சொல்லப்படுகிற வசனம் தான், நான் சாலிஹீனாக ஹக்கானவனாக உன்னிடத்தில் வந்து நிற்பதற்காக வேண்டி. என்னுடைய மௌத்து நேரத்துல களிமா இல்லாம மௌத்தா போயிருப்பேன், நன்மை இல்லாம மௌத்தா போயிருப்பேன், அமல் இல்லாமல் மௌத்தா போயிருப்பேன். ஏன் உன் கடமையை கூட நான் தவறவிட்டு மௌத்தா போயிருப்பேன். கடமை என்பது உரிமை, கடமை என்பது இறைவனுடைய உரிமை. இறைவன் ஏன் தொழலேன்னு கேட்பான், தண்டனை வைத்திருக்கிறான். அதெல்லாம் நமக்காக தான் அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். எந்த உம்மத்துக்கும் அப்படி ஒரு பரல நிவர்த்தி செய்யல. தொழுகை 5 வக்தையை நீ என்ன செய், கட்டாயம் தொழுகே ஆகு. நபிமார்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், பொருள்களை கடமைகளை வச்சான். அந்தந்த வக்துகளுக்கு நபிமார்கள் தொழ வேண்டும் என்று ஒவ்வொரு வக்தை கொடுத்தான். அசர் வக்து, லொஹர் வக்து, இந்த மாதிரி ஒரு வக்துகளை கொடுத்தான். ஆனா 5 வக்துக்குமே நீங்க தொழுவுங்க, உங்களுக்கு ஜன்னத்து, சொர்க்கத்தினுடைய சாவி தொழுகதான். சாவிய இந்த உலகத்துல விட்டுட்டு வந்துடாத, ஏன்னா சொர்க்கத்தினுடைய சாவியை இந்த துன்யாவில விட்டுட்டு ஆகிரத்துல வந்துடாத. கடைசியில கதவு பூட்டி தான் இருக்கும். ஆனா எப்போ ஓபன் பிளாஸ்ல இருக்கக்கூடிய நரகம் திறந்தே இருக்கும். அதுக்கு சாவிலாம் தேவை கிடையாது, இப்படி போயிட வேண்டியதான். அதுக்கு சாவி தேவையா? நரகத்துக்கு போறது தேவையில்லை. அதுக்கு எந்த இடத்துலயும் சாவியை கொண்டு வான்னு சொல்லல. ஹதீசுகளிலும் குர்ஆனிலும் நரகத்தினுடைய சாவியை கொண்டு வான்னு சொல்லல. சொர்க்கத்தினுடைய சாவியை மறந்துட்டா நரகத்துக்கு சாவி இருக்குல்ல, நரகம்ங்கிறது ஓப்பன்ல இருக்கும். அப்போ ஒரு மனிதன் ஒரு சந்தர்ப்பத்தை இழப்பது என்பது எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை யோசிக்க வேண்டும். ஒரு மனிதன் பரீட்சையினுடைய நேரத்திலே அவன் படித்ததை நாம் படிக்காமல் விட்டோமே என்று கவலைப்படுவான். இஸ்லாத்திலே கலிமா சொல்வதற்கு முன்னால், ஒரு மனிதன் இஸ்லாத்திலே கலிமா சொல்வதற்கு முன்னால் அவன் கல்பாலும் நாவாலும் என்ன செய்ய வேண்டும்? இஹ்லாஸ், உள தூய்மை என்பது வேண்டும். ஒருத்தர் கலிமா சொல்றாருன்னா, இன்னைக்கு கலிமாக்கள் வந்து பல இடங்கள்ல ஒரு நேரத்துல செல்வத்திற்காக கல்யாணம் பண்ணாங்க, சொத்துக்காக கல்யாணம் பண்ணினார்கள். உண்மையா இல்லையா? அப்படி கல்யாணம் பண்ணினவர்கள்லாம் இருக்கிறார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். இந்த அதே மாதிரி சில பேர்கள் என்ன செய்வார்கள், ஜாதியை எனவே அந்த பேர் அவ பேர் என்பது இல்லாமல் போகும் என்பதற்காக வேண்டிய நிக்காக முடித்தவர்கள் எல்லாம் இருக்கு. ஆனாலும் நம் இஸ்லாத்துக்குள்ளும் அப்படிப்பட்ட ஒரு தொற்று இருக்கத்தான் செய்கிறது. கவலையான வேதனையான ஒரு செய்தி தான், கவலையான வேதனையான ஒரு செய்தி தான். இஸ்லாத்துக்குள்ளும் வெளியில எப்படி ஜாதிகள் இருக்கிறதோ அதே போல உள்ளுக்குள்ளே அப்படி ஒரு தொற்றை வைத்திருக்கிறார்கள், தொற்றை வைத்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைத்த உழைப்பு வீண் போய் கொண்டுதான் இருக்கிறது.
வீணாகத்தான் இன்றைக்கு இருக்குகிறது. மன்ஃபாத் புரோஜனம் என்பது இல்லை. இன்னைக்கும் பார்க்க முடிகிறது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இஸ்லாத்துக்குள் இருக்குகிறது. ஆனால் சொல்லிக் கொள்ளலாம், அப்படி அல்ல, அப்படி அல்ல, அப்படி அல்ல என்பதாக சொல்லிக் கொள்ளலாம். என்னடா உடைத்து சொல்கிறேன் என்று சொல்வது, உடைத்து சொல்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாத்தை நாம் நம்மால் கெட்டு போகிவிடக்கூடாது. இஸ்லாம் புனிதமானது, நம்மனால் கெட்டு போகிவிடக்கூடாது. இஸ்லாம் என்றைக்குமே புனிதம்தான். நாம் மௌத்தானதுக்கு பின்னாடும் புனிதம்தான். நம்மளுடைய காலங்கள் கடந்து கொள்ளு பேர எல்லாம் கடந்து வருவார்கள், அப்பவும் இந்த இஸ்லாம் புனிதமாகத்தான் இருக்கும். ஆனா நம்மனால் கெட்டு போகிவிடக்கூடாது. அப்ப அதனால் சந்தர்ப்பம், ஒரு மனிதர் இஸ்லாத்தை தழுகுகிறார் என்று சொன்னால் அவருக்கு இஹ்லாஸ் தேவை. கலிமாவை உள்ளத்துல புரிந்து நாவால் சொல்ல வேண்டும், உள்ளத்துல உணரணும். லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன, முஹம்மது ரசூலுல்லாஹ்னா என்ன, லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன, முஹம்மது ரசூலுல்லாஹ்னா என்ன அப்படிங்கிறத உளமாற சொல்ல வேண்டும், இஹ்லாஸா சொல்ல வேண்டும். கலிமாவை சொன்னதற்கு பின்னால் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை அவன் சகித்துக் கொள்ள வேண்டும். அப்போ சந்தர்ப்பத்தை எங்கே சொல்லப்படுகிறது? கலிமாவுக்கு முன்னால் இஹ்லாஸை சொல்லப்படுகிறது. தொழுகைக்கு முன்னால் சந்தர்ப்பத்தை எங்கு சொல்லப்படுகிறது? தொழுகைக்கு முன்னால் ஒழுவை சந்தர்ப்பமாக சொல்லப்படுகிறது. ஹஜ்ஜி செல்வதற்கு முன்னால் எதை நமக்கு இஹ்லாஸ் சந்தர்ப்பமாக சொல்லப்படுகிறது? ஹஜ்ஜுக்கு போகணும்னா சந்தர்ப்பம் என்ன? வாலிபமா இருக்கணும். எல்லாரும் வயோதிகத்துல போய் ஹஜ்ஜி செய்கிறார்கள். என வாலிபவர்களுடைய வாலிப நிலையிலே ஹஜ்ஜி செய்ய வேண்டும். வாலிப நிலையில இபாதத்து, வாலிபங்கிறது நாளை மறு உலகத்தில் முதல் கேள்வி. அதனால ஹஜ்ஜிக்கு உகந்த வயதே வாலிப வயதுதான். இன்னைக்கு வயசானவங்களை என்ன செய்யறது? கடைசி காலத்துல இருக்கிறவங்கள்ட்ட போய் இன்னைக்கு உம்ரா வியாபாரம் ஆயிடுச்சு, உம்ரா வியாபாரம் ஆயிடுச்சு. அதே மாதிரி பூங்காக்கு எப்படி நம்ம போறோம் அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு, மதிப்பு இல்லாம போயிடுச்சு, அதுல அது இஸ்ஸத் இல்லாமையே போயிடுச்சு. அங்க அப்படித்தான் இருக்குகிறது. பூங்கோட்டம் எப்படி ஓட வேண்டும்? குதித்து குதித்து ஓட வேண்டும். அன்னை ஹாஜரம்மா ஓடியது போல் ஓட வேண்டும். ஆனா அங்க டைல்ஸ் கல்லு போட்டு வீல் சேர்ல கூட என்ன செய்வாங்க, இழுத்துட்டு போவாங்க. ஏன்னா எப்படி அந்த வலியும் வேதனையும் எப்படி தன் மகனாருக்கு அந்த ஹாஜராம்மா ஒரு பெண்மணி நிகழ்த்தி அந்த கடமையை பரலாக இறைவன் வைத்திருக்கிறான். அந்த பரலை நாம் நிகழ்த்தும் பொழுதுதான் அதன் வழி தெரியும். எப்படி நோன்பு ஏழைகளுக்கு, ஏன்னா ஏழைகளினுடைய நிலைப்பாடு என்பதாக சொல்லுகிறார்களோ, பசி பட்டினி என்பது ஏழைகள் அந்த வழி பரலிலே தான் நமக்கு தெரியும். எப்படி ஏழைகள் பட்டினியா இருக்கிறார்கள், ஒருவேளை சாப்பிட்டு விட்டு விடிய விடிய படுக்கையில கிடக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி தூக்கம் வருது, அவங்களுக்கு எப்படி இருக்கிறாங்க. ஏன்னா வறுமையில பசியோட அந்த பசியினுடைய உணர்வை இறைவன் அந்த இடத்துல நமக்கு பரலான ஒரு கடமையை வைத்து அந்த வழியை உணர்த்து காட்டுகிறார். அதே உணர்ச்சி இன்னைக்கு என்ன செய்யுது? ஹஜ்ஜுக்கு போறவங்கள்ட்ட கிடையாது. எல்லாரும் ஃபேஷன் ஆயிட்டு கண் சிமிட்டுற நேரத்துல உம்ராக்கு போயிட்டு வந்துடுறாங்க. கண் சிமிட்டுற நேரத்துல நான் அங்க போனேன் இங்க போனேன் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன், என்ன உணர்வு தட்டியது, என்ன இஹ்லாஸ் வந்தது, என்ன தக்குவா வந்தது. சில பேர் அங்கிருந்தெல்லாம் கல்லுலாம் எடுத்துட்டு வந்து இங்க வந்து வியாபாரம் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு போயே ஏன்னா அவ எப்படியெல்லாம் நம்ம என்ன நிய்யத்து இருக்கிறதோ, என்ன ஈமான் இருக்கிறதோ அதெல்லாம் இழந்து விடுவோம். அவ போறதுக்கு முன்னால் முன் தயாரிப்பு ஹலாலான சம்பாத்தியத்திலே ஹஜ்ஜுக்கு போகும். முன் தயாரிப்பு என்னங்க? ஹலாலான சம்பாத்தியம், நம்ம உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய. யாராவது பிறரு இன்னைக்கு பதிலு ஹஜ்ஜுன்னு சில பேர் செய்யறாங்க. ஆனா பதிலு ஹஜ்ஜை நம்ம கவனிக்கிறது இல்லை. செல்வந்தர்கள் பதிலு ஹஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. தான் போக முடியலன்னு சொன்னா பிறர் என்ன செய்யறது, தன் பேர்ல நீங்க போயிட்டு வாங்க, அதான் பதிலி ஹஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. தன் பேர்ல நீங்க போயிட்டு வாங்க. அப்ப தன் பேர்ல நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த பணம் ஹலாலா, அவர் சம்பாத்திய ஹலாலா, அதெல்லாம் கவனிக்கப்பட வேண்டும். அப்போ தான் உழைப்பில் என்ன செய்ய வேண்டும்? ஹஜ்ஜுக்களும் உம்ராக்களும் செய்ய வேண்டும். அப்ப அது முன் தயாரிப்பினுடைய அமல். அதே போலதான் ரமலான். ரமலானுக்கு என்னங்க முன் தயாரிப்பு? ரமலானுக்கு முன் தயாரிப்பு அதிகமாக சொல்லப்பட்டாலும் கூட ரமலானுடைய முன் தயாரிப்பு உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம். ரஜபிலும் ஷாபாலும் தன்னுடைய உடம்பை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தன் உடம்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி நல்ல உடம்பு உடல்வாகோடு இருந்தார். திடீர்னு பார்த்தா அவர் உடம்பு மெலிஞ்சு போச்சு. உடம்பு மெலிந்து ஒல்லி ஆயிட்டாரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவரை வந்து பார்க்கறாங்க. அவரை வந்து பார்த்து, என்ன திடீர்னு பார்த்தா உடம்பு மெலிஞ்சிருச்சு உங்க உடம்பு, ஏன் இப்படி இளைத்து விட்டீர்கள், என்ன காரணம்? இவரு துவா கேட்டார். என்ன துவா கேட்டாரு? ஆகிரத்துல அதாவது ஆகிரத்துல என்ன நீ எனக்கு அதாபு கொடுப்பாய், நான் அந்த உலகத்துல அதிகமான பாவம் செஞ்சுட்டேன், ஏன்னா ஆகிரத்துல நீ என்ன தண்டனை கொடுப்பாயோ அதாபு கொடுப்பாயோ அது இந்த உலகத்திலே எனக்கு கொடுத்துரு, இந்த உலகத்திலே அதை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு இவர் கேட்டிருக்கார். அப்ப இப்படி கேட்ட உடனே அல்லாஹ் என்ன செஞ்சானா, இந்த உலகத்திலே அந்த அதாபை கொடுக்கிறேன்னு கொடுத்தான். அவர் வந்து மெல்லிசாயி உடம்பு மெலிந்து போனார் அந்த சஹாபி. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அவரை வந்து பார்த்து, அப்படி கேட்கக்கூடாது துவா. இன்னைக்கு எத்தனை பேர்கள் பார்க்கிறோம், மனைவி, கடன், துன்பம், வியாபார நஷ்டம் என யாராவது சங்கடப்படுத்திட்டாங்கன்னா இந்த உலகத்துல எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு மௌத்த கொடுத்துரு, மண்ணுக்கு சீக்கிரம் போயிடக்கூடாதா? எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த துன்யாவில கஷ்டங்கள் அனுபவிக்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு இன்பங்களை இறைவன் கொடுப்பான். ஏன்னா இறைவனுடைய கவனிப்பை மீறி நீங்க ஒரு அளவு நகர முடியாது. உங்களுடைய குடும்பி யார்கிட்ட இருக்கு? அவன் இறைவன்ட்ட தான் இருக்கு. ரூஹ் யார்கிட்ட இருக்கு? இறைவன் கையில தான் இருக்கு. நம்மளுடைய குடும்பியே யார்கிட்ட? இறைவன்ட்ட தான் இருக்கு. அதனால நீங்க வந்து எத்தனையோ பேர் சொல்லுகிறார்கள், பெற்றோர்கள் தன் பிள்ளையை ஒதுக்கி, தன் பிள்ளைகள் பெற்றோரை ஒதுக்கி வைக்கும் போது சொல்வார்கள், எனக்கு அல்லாஹ் சீக்கிரம் உயிரை மாய்க்க ரூஹ் எடுக்க வேணாமான்னு சொல்லுவார்கள்.
அப்படிப்பட்டவர்களை சொல்லுகிறேன், நீங்கள் கவலைப்படவே கூடாது. நீங்க எவ்வளவோ பொறுமைகளை கடந்து வந்து விட்டீர்கள். இன்னும் சிறிது காலங்கள், இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளை என்னை கவனிக்க மாட்டேங்கிறாங்க, என் பேர பிள்ளைய கூட பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. இன்னும் சில காலங்கள் துன்யாவில இதை விட அதிகமான சொர்க்கத்திலே அதாவது கண்ணை மூடி நீங்கள் கற்பனை செய்தால் ஆயிரக்கணக்கான உங்களுக்கு பிள்ளைகளை இறைவன் கொடுத்து உங்கள் அறியாமல் இன்பங்களை கொடுப்பான். ஹதீசுகளிலே புனையப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த சஹாபி இப்படி துவா கேட்டவொன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, இப்படி துவா கேட்க கூடாது. ரப்பனா ஆத்தி, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறார், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்து வகினா அதாபன்னார். இந்த உலகத்திலும் சரி ஆகிரத்திலும் சரி ரெண்டுலையும் ஹசனாவை கேட்க சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரெண்டுலையுமே எதை கேளுங்கள்? ஹசனாவை கேளுங்கள். இந்த உலகத்திலே என்னை ஹசனாவை நல்ல விதமாவை, ஆகிரத்திலும் என்னை நல்ல விதமாவை, அதாவது என்னை ஒரு காலம் என நரக வேதனை தண்டிக்க வைத்து விடாது. இப்படி துவா கேளுப்பான்னு சொல்லி அந்த சஹாபிக்கு என்ன செய்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நசீஹத்து செய்தார்கள். அப்போ நமக்கு இந்த உலகத்திலே ரமலான் கிடைக்க வேண்டும் என்று சொன்னார். ரமலானுக்கு முன்னால் நீங்கள் பிரத்யேகமாக ஒவ்வொரு நேரங்களும் அந்த அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக்கொண்ட அந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். பிள்ளைகளை ஓத கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளை ஓத கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதையெல்லாம் மறந்து ஒதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் மறந்து ஒதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப ரமலானுக்கு முன் தயாரிப்பு இந்த துவா தான். இந்த துவா கிடைத்து விட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தஹல ஷஹ்ரு ரமலான புதியத அபுவாபு ஸமா வ குல்லிகத்தில் அபுவாபு ஜஹன்னம் வ சுல்சிலத்தில் ஷயாத்தீன். ஜஹன்னம் என்று சொல்லக்கூடிய அந்த நரக வாசல்கள் மூடப்படக்கூடிய ஒரு மாதம் ரமலானுடைய மாதம். சுவனத்தினுடைய வாசல்கள் திறந்து வைத்திருக்கக்கூடிய மாதம் ரமலானுடைய மாதம். சுவன வாசல் திறந்திருக்கும் போது அதன் நறுமணத்தை இந்த உலகத்திலேயே நம் சுவைக்கு கற்றுக்கொள்ள வேண்டும், நுகர கற்றுக்கொள்ள வேண்டும். சைத்தானுடைய தீண்டுதலில் இருந்து நாம் தூரமாக வேண்டும். அப்ப பள்ளிவாசலுடைய தொடர்போடு இறைவன் கொடுத்த பெரிய பாக்கியம், எந்த நபிமார்களுக்கும் கிடைக்காத பாக்கியம். எல்லா இடங்களிலுமே பள்ளிவாசல் நமக்கு கொடுத்திருக்கிற கிஃப்ட்டுங்க. பள்ளிவாசல் எவ்வளவு பெரிய கிஃப்ட். அதுல மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நான் பல தடவை சொல்லுவது, எத்தனையோ பள்ளிவாசல் இருக்கு, சலுகைகளை கிடைத்த ஒரு பள்ளிவாசல் நம்ம பள்ளிவாசல் தான். எங்க எந்த பள்ளியிலேயா நீங்க பாத்ரூம் போயிட முடியுமா? ஒரு 12 மணிக்கு 11 மணிக்கு போய் பாருங்க, மதுரை மாவட்டத்துல இந்த பள்ளி ஓப்பன்ல இருக்கு, பாத்ரூம் போகணும்னு எமர்ஜென்சியா போய் பாருங்க, பார்க்கலாம். எல்லா பள்ளியுமே பூட்டி தான் இருக்கும். 24 மணி நேரம் திறந்திருக்கிற பெரிய பாக்கியமான பள்ளி தானே அப்போ. ஏன்னா சிறுநீர் கழித்து கழுவாமல் மரணித்தால் நரகம், ஹதீசுகள் இருக்கிறது. ரெண்டு பேர்த்துக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுத்தான். கீபத்து பேசினவருக்கும் சிறுநீர் ஒண்ணுக்கு இருந்துட்டு அவர் கழுவாம இருந்ததுக்காக வேண்டி நரக வேதனையை ரசூலுல்லாஹ் நடந்து போகும் பொழுது கபர்ல நரக வேதனையை பார்த்து விட்டு சகாபாக்கள் கண்ணீர் வடிச்சு என்ன செஞ்சாங்க, ஒரு ஈரமான மட்டையை கொண்டு வந்து அந்த கபர்ல வைப்பாங்க. அதுக்கு காரணம் சஹாபிகள் கேட்க பொழுது சகாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த ஈரமான ஒன்று தஸ்பீஹ் செய்கிறது, நம்ம எப்படி திக்ர் செய்யறோமோ அதே போல இறைவனுடைய ஒவ்வொரு மரம் செடி கொடி எல்லாமே தஸ்பீ செய்யும். ஆனால் தான் அதை வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மரம் செடி எல்லாமே என்னதுதான்? தஸ்பீஹாத்துகள். ஆனால் தான் ஒரு கீரையை சாப்பிட்டா அது நமக்கு உடல்ல எதிர்வினை ஆற்றலை கொடுக்குகிறது, சக்தியை கொடுக்குகிறது. அது ஒரு தஸ்பீகளே உணர்ந்து இருக்கிறது. அது தூய்மையானது, தகாரத்தானது. நம்ம அப்படியா நம்ம உடலை வெட்டினா நஜீசு, ரத்தமே இந்த இடத்துல படக்கூடாதுறாங்க, நஜீசு. ரத்தம் வெளியில வந்து அதை என்ன செய்யுது? கழுவ சொல்லுது. அந்த ஏன்னா நம்ம துனூபுகள் நம்மகிட்ட இருக்கு, பாவம்ங்கிற ஒரு அழுக்கு இருக்கிறது. பாவம் ஆடு மாடுக்கு அப்படி கிடையாது, வெட்டினா ரத்த சாப்பிடக்கூடாது, ஏன்னா அது வந்து கண்டதையும் சாப்பிட்டுரும். அதனால நம்ம ஆடுகளை மாடுகளை சாப்பிடல, ஏன்னா அதுவும் அப்படித்தான் தஸ்பீஹாத்துகள். அல்லாஹ் தஸ்பீ செஞ்சுக்கிட்டே இருக்கு, அது அல்லாஹ்வை தஸ்பீ செய்கிறது. அதே மாதிரி இலை தழை செடி மரம் எல்லாமே அல்லாஹ்வை தஸ்பீ செய்கிறது. அப்ப அதுகளை நம்ம என்ன செய்யலாம்? தாராளமாக சாப்பிடலாம். ஏன்? அது இருக்கிற வரைக்கும் தஸ்பீ. அந்த நாள் தான் பச்சை மட்டையை வந்து கபர்ல ஊண்டுவாங்க. அது அந்த காயாத வரைக்கும், அந்த ஈரப்பதம் இருக்கிற வரைக்கும் அது தஸ்பீ செய்து அந்த தஸ்பீஹால் கபூர்ல உள்ளவர் பாதுகாக்கப்படுகிறார் நரக அதாபுல இருந்து, நரக வேதனை. அதனால தான் எல்லா கபறுகள்லையும் பாருங்க, ஒரு என்ன செய்வாங்க, பச்சை இலையை ஊண்டுவாங்க, பச்சை ஒரு செடியை அல்லது பச்சை ஒரு கட்டை ஊண்டுவாங்க. ஊன்றதுக்கு சபம் அதான். அப்ப அவர் சிறுநீர் கழிச்சுட்டு என்ன செய்வாரு? கழிக்காம இருந்ததற்காக அதாபு கொடுக்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு பச்சை மட்டையை ஊண்டி விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். ஆனா நம்ம பள்ளிக்கு எவ்வளவு பெரிய சலுகை, நீங்க யாருமே அப்படிப்பட்ட அதாபை சந்திச்சிடக் கூடாது, அப்படிப்பட்ட வேதனைகளை நீங்க பெற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொல்லி 24 மணி நேரம் எப்பவுமே திறந்தே இருக்கு. நைட்டு 9 மணிக்கு தான் நம்ம பள்ளிவாசல் கேட்டே பூட்டப்படுது. எவ்வளவு பெரிய சலுகையா இல்லையாங்க? உண்மையிலே துவா செய்யணும், நம்ம உண்மையிலே துவா செய்யணும். நீங்க அதே போல நம்மளுடைய இஃப்தியார், நமக்கு மனசுல சடின்னு ஆஹா ரெண்டு ரகாய் தொழுவோம், லுஹா தொழுவோம் அப்படின்னா உடனே சிறுநீர் கழிச்சுட்டு உடனே ஒளி செஞ்சு உடனே தொழுகலாம். தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. பல பள்ளிகள்ல என்ன செய்வாங்க, வயிற்றுல் கலா விஷயத்துல பயப்படுவாங்க, என்ன செய்யணும் ஏது செய்யணும் யோசிப்பாங்க. பள்ளியில தண்ணி விஷயத்துல ரொம்ப பயப்படுவாங்க. பாருங்க, நீங்க வேணாலும் கண் சிமிட்டி யோசித்து பாருங்கள். நமது மஹல்லாவிலே என்ன செய்வார்கள், ஏன் என்னப்ப எப்ப பார்த்தாலும் நீ பள்ளிவாசல்ல 24 மணி பார்த்துக்கிட்டே இருக்கு, இங்கே வந்து வந்து போயிட்டு போயிட்டு வர்ற, ஏன் வீடு இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்கக்கூடியதெல்லாம் கேள்விகள்லாம் இருக்கிறது. ஏன்னா அவ்வளவு அப்போ அதெல்லாம் வந்து நமக்கு பெரிய பாக்கியமாக இறைவன் தந்திருக்கிறான். அதே போலதான் ரமலான் காலத்துல இப்படிப்பட்ட பாக்கியம் எல்லா ஊர்களிலையும் பள்ளிவாசல் என்பது பெரிய பாக்கியம். ரமலான் காலத்திலே உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய வாசலை நுகர்வதற்கு நோன்பு வைத்துவிட்டு பள்ளிவாசலே தஞ்சம் என்று கடங்கள். திலாவத்துல் குர்ஆனோடு மோதிக்கொண்டிருங்கள், அவுராதுகளோடு மோதிக்கொண்டிருங்கள், சலவாத்து திக்கரோடு நீங்கள் மோதிக்கொண்டிருங்கள். சுவனத்தினுடைய வாசல் உங்களுக்கு திறந்து வைக்கப்படும். சகலிபுனு
சகல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, இன்ன ஃபில் ஜன்னத்தி பாபன், இன்ன ஃபில் ஜன்னத்தி பாபுன் யுகாலு லஹு ரய்யான். சுவனவாசிகளுக்கு ரய்யான் என்ற ஒரு சுவனத்தை தயார் செய்திருக்கிறான். யதுகுலு மின்ஹு சாலிஹுன் யதுகுலு மின்ஹு சாயிமூன யௌமல் கியாமா. கியாமத்து நாளிலே நோம்பாளிகள் ரமலானுடைய இந்த உம்மத்தின் முஹம்மதியாவுக்கு பிரத்யேகமாக அல்லாஹ் யாருக்கும் கிடைக்காத பாக்கியமாக ரமலானுடைய நோன்பை அந்த இறைவன் கடமையாக்கி யார் அதை இன்ப முகமோது இன்முகத்தோடு யார் அதை கடைபிடித்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரய்யான் என்ற சுவனத்தை கொடுக்கிறான். அந்த சுவனத்திலே வேற யாரும் லா யதுகுலு மின்ஹு அஹது கைருஹும், மற்ற யாருமே நுழைய முடியாது. யாரு நோன்பு வச்சாங்களோ அவங்க மட்டும் தான் அந்த சொர்க்கத்துக்குள்ள போக முடியும். ரய்யானுடைய சொர்க்கத்தை பற்றி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை விட பன்மடங்கு ரசனைக்குரிய இடம் என்பதாக வர்ணித்து காட்டப்பட்டிருக்கிறது. ஐன சாயிமூன் கேட்கிறார்கள், ஐன சாயிமூன் ஃபயகூலூன லா யதுகுலு மின்ஹும் அஹது கைரு ஃபைதா துஹில ஃபைதா தகலு உக்லிக ஃபலம் யதுகுலு மின்ஹு. யாருமே போக முடியாது. நோம்பாளிகள் ரமலானில அல்லாஹ்வுக்காக வேண்டி நோன்பு வைத்த நபர்கள் தயவு செய்து நோன்பு வைத்து விட்டு கீபத்துகளை பேசாதீர்கள். இறைவனை மறந்து நோன்பை வைத்துக் கொண்டு அமல் செய்யாமல் அதை இஸ்ராப் வீணாக கழித்து விடாதீர்கள். சிறிது நேரமாவது அமல் செய்யணும். குர்ஆன் எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் ஓத தெரியலையா குர்ஆனை திறந்து பார்க்குவதும் சவாப். 3 நன்மை இருக்கு இல்லைங்க. அதாவது ஓதாம பார்க்கக்கூடியதுக்கு 3 நன்மை இருக்கு. பார்த்தாலே நன்மை கிடைக்கக்கூடிய 3 இது. காபத்துல்லாவை பார்த்தாலே நன்மை. காபத்துல்லா ரெண்டு கண்ணால செல்லுல பாக்குறது இல்ல, நேர்ல பார்த்தாலே நன்மை அல்லாஹ் சவாபை எழுதி வைக்கிறார். தாய் இருக்காங்கல்ல, நம்ம பெத்த தாய், அதை புன்முறுவலோட பார்த்தாலே நன்மை. புன்முறுவலை பார்த்தாலே நன்மை, தாயை பெத்த தாயை. மூணாவது குர்ஆன் திறந்து அப்படி பார்த்தாலே நன்மை. ஓத தெரியாத எத்தனை பேர் இருப்போம். குர்ஆனை திறந்து என்ன செய்யுங்க, ரமலான் காலத்துல பார்க்கவாது செய்யுங்க. ஏன்னா ரமலான் காலத்துல மதிப்பு கொடுத்து ஒழுங்கு செஞ்சு கண்ணியமான முறையில அதை பார்க்கவாது செய்யுங்க, அல்லாஹ் நன்மை எழுதுவார். அப்ப ரமலான் காலத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? இது ஒரு ஷாபான் சந்தர்ப்பமான ஒரு நாள். அதனால இதை சரியான முறையில பயன்படுத்தி ரமலானை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ரமலானுடைய காலங்களில் அதிகமாக துவாக்களை நாம் செய்து பழக வேண்டும். எத்தனை பேரு துவாக்கள் கபுலாகலைன்னு சொல்லுவாங்க. ரமலானில கிடைத்த பெரிய பாக்கியம் சகருடைய நேரம். அந்த சகருடைய நேரத்துல நீங்க உணவு உண்டு விட்டோ அல்லது உணவுக்கு முன்னாடியோ, சகருடைய நேரம்னு ஒரு நேரம் இருக்கு. அதாவது சாதாரண நேரங்களை தாண்டி சகருடைய நேரம். சகருங்கிறது வந்து பாங்குக்கு முன்னாடி வரைக்கும் சகர் இல்லை, சகர்னு ஒரு டைம் வச்சிருப்பாங்கல்ல, சகர் முடிவுன்னு. அந்த சகருடைய நேரத்துல உணவு சாப்பிடுங்கிறது இருக்குது, அது பரக்கத்து. அதை தாண்டி சாப்பிட்டாலும் பரக்கத்து தான், ஆனா பிரத்யேகமான பரக்கத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த பரக்கத்து. அந்த நேரத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஒரு தொழுது விட்டு, தஹஜ்ஜத் தொழுது விட்டு, சகர் உணவு சாப்பிட்டு விட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, துவாக்களை அதிகப்படுத்துங்க. துவாக்களை அதிகப்படுத்துங்க. உங்களுக்காக, உங்க மனைவிக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, தாய் தகப்பனுக்காக போட்டு டிவியை போட்டு அந்த அசர்த்து பயான் பண்றாரு, இந்த அசர்த்து பயான் பண்றாரு, நேரத்தை வீணடிக்க வேணாம். நீங்க பகல்ல தஹஜ்ஜத்துல அந்த டிவி பாப்பீங்க, தஹஜ்ஜத்து முடிஞ்சோடனே பிள்ளைகள் என்ன செய்ய, சினிமா பாக்குங்க, விடிய விடிய ஓடும். அத்தா காலையில டிவி பாக்குது, நாங்க இந்த நேரம் படம் பாக்குறோம் அப்படின்னு சொல்லி டிவி என்ன செய்வாங்க, அந்த பிள்ளைகளை நம்ம ஒரு செயலை துவக்கி வைப்போம், பிள்ளைய கடைசியில முடிச்சு வைக்குங்க. தராவி நேரத்துல என்ன செய்யுங்க, டிவி தான் பாக்குங்க பிள்ளை. அதனால நாம் என்ன செய்து பழக வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு அந்த நேரத்துல துவா கபூலாகக்கூடிய, உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நீங்க என்ன நோயாளியாக இருந்தாலும் சரி, துவா கபூலாகக்கூடிய நேரங்களில் இந்த ஜும்மாவுடைய நேரம், அதை தாண்டி தஹஜ்ஜத்துனுடைய நேரம், சஹருனுடைய நேரம், அந்த நேரத்தில் நீங்கள் அழுது ஒரு சற்று கண்ணீர் வடித்து துவா செய்தால் உங்கள் துவாக்கள் கபூலாகும். அதனால் இந்த ஷாபானுடைய மாதத்திலிருந்தே துவாவை நாம் அதிகப்படுத்துவோம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எல்லா நபர்களுக்கும் அந்த ரமலானை அடைய பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹ்.